எசேக்கியேல் 34:11-12. கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். ஒரு மேய்ப்பன் சிதறுண்ட தன் ஆடுகளின் நடுவே இருக்கிற நாளில் தன் மந்தையை தேடிக் கொண்டிருக்கிறது போல. 10ஆம் வசனம் வாசிக்கிறேன். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் மேய்ப்பருக்கு விரோதமாய் வந்து என் ஆடுகளை அவர்கள் கையிலே கேட்டு, மேய்ப்பர் இனி தங்களையே மேய்க்காதபடிக்கு மந்தையை மேய்க்கும் தொழிலை விட்டு அவர்களை விலக்கி, என் ஆடுகள் அவர்களுக்கு ஆகாரமாகாதபடி அவைகளை அவர்கள் வாய்க்கு தப்ப பண்ணுவேன் என்று சொல்லு. மந்தையை மேய்க்கும் தொழிலை விட்டு அவர்களை விலக்கி நானே என் ஆடுகளை விசாரித்து அவைகளை தேடி பார்ப்பேன். ஒரு கட்டத்துல ஆண்டவர் ஊழியக்காரனை விலக்கி இவரே நேரடியா ஊழியம் செய்கிறார். அப்படியும் சூழ்நிலைகள் வருது. ஊழியக்காரன் குறை உள்ளவன் தான். எந்த ஊழியக்காரனும் பூரணன்னு சொல்ல முடியாது. எல்லா ஊழியக்காரங்கிட்டையும் குறை இருக்கு. எல்லா ஊழியங்கள்லையும் பிரச்சனை இருக்கு. பாரம்பரிய சபைகள்ல அரசியல் என்கிற பிரச்சனை இருக்கிறது என்றால், ஆவிக்குரிய சபையில வேற மாதிரி பிரச்சனை இருக்கு. ஆனா ஊழியக்காரர்கள் கர்த்தர் நமக்கு கொடுத்த பெரிய சொத்து, பெரிய வரங்கள், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. ஆனா ஊழியக்காரன் அவன் ஊழியம் செய்ய தவறி விடுகிறான், அட்டூழியம் செய்ய ஆரம்பித்து விடுகிறான். அவன் என்ன செய்யறான்? என் ஆடுகள் அவர்களுக்கு ஆகாரமாய் இராதபடி. ஒரு ஊழியக்காரன் ஆட்டினுடைய பாலை சாப்பிடலாம், ஆட்டினுடைய ரோமத்தை கத்தரித்து அதை பயன்படுத்தலாம். ஆனா ஆட்டையே சாப்பிடக்கூடாது. ஒரு ஊழியக்காரனுக்கு ஆட்டையே ஆத்மாவையே சாப்பிடுறதுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அது அட்டூழியம், அது ஊழியம் கிடையாது. அப்போது கர்த்தர் குறுக்கிடுகிறார். கர்த்தர் குறுக்கிட்டு அவரே ஊழியம் செய்கிறார் நேரடியா அந்த ஆத்மாவுக்கு. அதனால நம்முடைய வேலை ஊழியக்காரர்களை நேசிக்கணும், அவங்கள கனம் பண்ணணும், கர்த்தருக்குள்ள அவங்களுக்கு கீழ்ப்படியணும். அவங்க ஊழியம் செய்ய தவறி அட்டூழியம் செய்வார்கள் என்றால் கர்த்தர் அவர்களை விலக்கி போடுவார். நாம விலக்க வேண்டியதில்லை. நாம் ஒரு ஊழியக்காரனை விலக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தரே விலக்குவார். கர்த்தரே விலக்கி விட்டு அவரே ஊழியம் செய்வார். அதனாலதான் கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று சொன்னார். இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரதான மேய்ப்பர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவை குறித்து பிரதான அப்போஸ்தலர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை போன்ற ஊழியக்காரர்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு மேல ஒரு தலைமை ஊழியக்காரர் இருக்கார்.
என்பதை நான் எப்பொழுதும் என்னை போன்ற ஊழியக்காரர்கள் நினைவு கூறணும். அவங்களையே ஆத்துமாக்களையே பட்சிப்பதற்கு எந்த விதத்திலும் முன் வந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு போய்விடக்கூடாது. சில ஊழியக்காரர்கள் ஆத்துமாக்களை அப்படி எக்ஸ்பிளாய்ட் பண்றாங்க. விசுவாசிகளை அவங்க கிட்ட இருந்து பணத்தை எவ்வளவு கறக்க முடியுமோ அவ்வளவு கறக்க பார்க்கறாங்க. ஊழியத்தினுடைய தேவைகளை நாம் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஊழியத்தினுடைய தேவைகளில அவர்கள் இயன்ற அளவு பங்கு பெற அதற்கு கொடுக்க நாம் அவர்களை உற்சாகப்படுத்தணும், தூண்டணும். அதிலெல்லாம் சந்தேகம் இல்லை. ஊழியக்காரனை தாங்குவது விசுவாசிகளின் கடமை. அதற்கு அவர்களுக்கு போதிக்கணும், அதுல சந்தேகம் இல்லை. ஆனா அதையும் மீறி அதற்கும் அப்பால் ஒரு விசுவாசியினுடைய பணத்தை எவ்வளவு எடுக்க முடியுமோ, கறக்க முடியுமோ, சுரண்ட முடியுமோ அப்படி செய்கிற ஊழியக்காரர்கள் உண்டு. அது நிச்சயமாய் கர்த்தர் அப்படிப்பட்டவர்களை விலக்கி போடுவார் என்றுதான் வேதம் சொல்கிறது. ஊழியக்காரர்களை எக்ஸ்பிளாய்ட் பண்ணுகிறவர், விசுவாசிகளை எக்ஸ்பிளாய்ட் பண்ணுகிற ஊழியக்காரர்கள், பெண்களை தவறாக பயன்படுத்துகிற ஊழியக்காரர்கள் உண்டு. அதனால ஏலியினுடைய பிள்ளைகள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தார்கள். காணிக்கைனாலே மக்களுக்கு வெறுப்பாயிடுச்சு. அந்த மாதிரி அதை பண்ணிட்டாங்க. ஆலயத்துக்கு வருகிற பெண்களோடு அவர்களை தப்பா பயன்படுத்தி அவர்களோடு இச்சையான காரியங்களில் ஈடுபட்டார்கள். கர்த்தர் அவர்களை விலக்கி போட்டார். சாமுவேல் விலக்கல. சாமுவேல் அங்கேயே தான் இருந்தான். அதே ஆலயம், ஒரு ஆலயம் தானே. இப்ப இருக்கிற மாதிரி ஒரு தெருவுக்கு 3 ஆலயம் கிடையாது. அப்போ பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் நடுவுல கூட ஜெப ஆலயங்கள் ஊர்கள் தோறும் ஜெபாலயங்கள் எழும்பியது. சாமுவேல் காலத்துல இருக்கிறதே ஒரே ஆலயம்தான், சீலோவில் இருந்தது. அதுவும் கூடாரம் தான். எங்க போக முடியும்? எங்கேயும் போக முடியாது. அங்கதான் கொண்டு அவங்க அம்மா விட்டாங்க. கர்த்தர் அங்கதான், அந்த இடத்துலதான் கர்த்தர் அவனோடு பேசினார். ஆனா அங்க இருக்கிறவங்க நிர்வாகத்துல ஏலி வந்து ஓய்வு பெற்றுட்டான். நிர்வாகத்துல அவன் நேரடியா தலையிடலை, வயசாகி போச்சு. ஆனா பிள்ளைகள் தான் பொறுப்புல நிர்வாகத்துல இருந்தாங்க. பிள்ளைங்க தேவாலயத்துல வர்ற காணிக்கைகளை துர்ப்பிரயோகம் பண்ணாங்க. பெண்களை தவறா வழிநடத்தி இச்சைகளை நிறைவேற்றி கொண்டார்கள். கர்த்தர் அவர்களை விலக்கி போட்டார். சாமுவேல் விலக்கல, கர்த்தர் அவர்களை விலக்கி போட்டார். அதனால ஊழியக்காரன் ஊழியம் செய்யாம அட்டூழியம் பண்ணா கர்த்தர் நிச்சயமாக நடவடிக்கை எடுப்பார். நாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆமென்.